ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகா சிவராத்திரியில் பார்த்தீங்கன்னா அதோட க முதற்கால பூஜை மற்றும் அதோட பத பலன்கள் என்னென்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதற்கால பூஜை வந்து சிவராத்திரி அப்படின்னாலே வந்து சிவபெருமானுக்கு வந்து ரொம்ப உகந்ததாக வந்து கூறப்படுது. இதில் பார்த்தீங்கன்னா முதற்கால பூஜை வந்து ரொம்ப விசேஷமானது. அந்த முதற்கால பூஜை வந்து எதை கும்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மதேவர் வந்து பிரம்மதேவர் வந்து சிவனை வந்து கும்பிட்ட காலம்தான் வந்து முதற்கால பூஜைன்னு சொல்கிறாங்க. இது பேர் பார்த்தீங்கன்னா பிரம்ம பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூஜையில் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு வந்து நல்லெண்ணெய், சிவபெருமானுக்கு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் வச்சு அபிஷேகம் செய்வாங்க. அதாவது நல்லெண்ணெய் காப்பு வச்சு அபிஷேகம் செய்கிறதா வந்து முதற்கால பூஜை. இந்த அபிஷேகத்தில் பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு வந்து எண்ணெய் காப்பு சாத்தணும் அப்படிங்கிறத வந்து விதி. அதுபடி பார்த்தீங்கன்னா எண்ணெய் காப்பு, பால் சார்ந்த பொருள் எல்லாம் வந்து சிவபெருமானுக்கு வந்து கொடுக்கலாம், சாத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பால், நெய், தயிர் இது எல்லாமே வந்து கொண்டு அபிஷேகம் வந்து செய்வாங்க. இதுக்கு பஞ்சகாபியமும் சேர்த்து அபிஷேகம் செய்வாங்க. இதுக்கு நெய்வேத்தியமாக என்ன தருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல், பொங்கல் வந்து இதுக்கு வந்து படைப்பாங்க. சாமிக்கு வந்து முதற்கால பூஜையில் வந்து பொங்கல் வந்து படைக்கிறதா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்து என்னென்ன பூ இதுக்கு வைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதற்கால பூஜையில் முதற்கால பூஜையில் பார்த்தீங்கன்னா எல்லா வகையான மலர்களும் வந்து முதற்கால பூஜைக்கு பயன்படுத்துவது ரொம்ப உகந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த மலரில் பயன்படுத்தினாலும் என் எவ்வளவு மலர்கள் பயன்படுத்தினாலும் ரெண்டு வில்வ இலைகள் பயன்படுத்துறது ரொம்ப வந்து விசேஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்து நம்ம போயிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு இருபது வருஷம் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போ தான் வந்து இந்த சிவன் ராத்திரிக்கு தான் வந்து நம்ம அந்த கோவில் போயிருந்தோம். ரொம்ப அழகாக இருந்துச்சு. பழைய காலத்து கோவில் இருந்தாலும் ரொம்ப நீட்டாக பண்ணியிருந்தாங்க. சரி, ஓகே, வாங்க நாம் வந்து இப்போ வந்து அடுத்து என்ன காட்டுவோம், தீபார்த்தனை காட்டுறாங்க. தீபார்த்தனை வந்து முதற்கால பூஜையோட தீ தூப தீபார்த்தனை காட்டி முதற்கால பூஜையை வந்து நிறைவு செய்கிறதா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட பலன்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கால பூஜையை பயன்படுத்தும் போது இதோட பலன் என்ன இருக்குது அப்படின்னு முதற்கால பூஜையில் வந்து நம்ம கும்பிடும்போது இதோட பலன் என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகா சிவராத்திரி என்று அந்த அன்னைக்கு முதற்கால பூஜையின் போது சிவபெருமானை வழிபட்டா கர்ம வினைகள் இந்த பிறவிக்கு இந்த பிறவியில் இருக்கக்கூடிய கர்ம வினைகள் வந்து அகலும், நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கர்ம வினைகள், அதாவது நீங்கள் செஞ்சு தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த கர்ம வினைகள் எல்லாமே வந்து இதாகும், நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பிறவா நிலை எனப்படும் முக்தி வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மகா சிவராத்திரியில் வந்து நான்கு கால பூஜை இருக்குது. முதற்கால பூஜையில் வந்து இது நான்கு கால பூஜை வந்து உங்களுக்கே தெரியும். ரிக், யஜூர், சாம, அதர்வன அப்படின்னு சொல்லி நாலு கால பூஜை. இது வந்து முதற்கால பூஜை. முதற்கால பூஜை வந்து இது. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா முதற்கால பூஜை எத்தனை மணிக்கு நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் நாள் ஏழு முப்பதுக்கு ஆரம்பித்து அடுத்த நாள் நான்கு முப்பது வரைக்கும் வந்து சிவபூஜை வந்து நடக்கும். இந்த பூஜையில் பார்த்தீங்கன்னா தனி சிறப்பு, தனித்தனியான பலன்களும் இருக்குது. இந்த பூஜையில் ஒவ்வொரு பூஜைக்கும் ஒரு சிறப்பு, ஒரு பலன்கள் இருக்கிறதா வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த கால பூஜையில் இருக்கக்கூடிய சிறப்பு வந்து நம்ம சொல்லியாச்சு. இந்த பூஜையில் பார்த்தீங்கன்னா வேறு வேறு பொருள்கள், பூக்கள் எல்லாமே கொண்டு நைவேத்தியம் பண்ணலாம். பட் ஆனாலும் இரண்டு வில்வ இலைகள் வந்து மறக்காமல் சுவாமிக்கு வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு காலத்துலேயும் வந்து அபிஷேகம் செய்யும் போதும், ஒவ்வொரு கால பூஜைக்கும் அபிஷேகம் செய்யும் போதும் அபிஷேகத்தில் வந்து இந்தந்த பூக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த இது வந்து பயன்படுத்துவாங்க. இதுதான் வந்து இது இரண்டாவது கால பூஜைன்னு சொல்லியிருக்கு. இரண்டாவது கால பூஜையில் வந்து என்ன பயன்படுத்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைவேத்தியமாக வந்து சர்க்கரை பொங்கல், பாயாசம் இப்படி ஏதாவது வைப்பாங்க. அதோட வீடியோ வந்து நான் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து அந்த வீடியோ போட்டிருக்கேன். இரண்டாவது கால பூஜை வந்து நான் ஃபஸ்ட்டே வந்து அந்த வீடியோ போட்டேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கோவில் வந்து இப்போ வந்து அபிஷேகம் வந்து நடந்துட்டுருக்கு. நம்ம வந்து சிவன் ராத்திரி அன்னைக்கு எத்தனை கோவில் போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நியர்லி ஒரு நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கோவில் போனோம். நைட்டு வந்து த்ரீ தேர்ட்டி வரைக்கும் வந்து நம்ம முழிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியல. நான்காவது கால பூஜையை வந்து நம்ம பார்க்கல, தூங்கியாச்சு. இருந்தாலும் மூன்று கால பூஜைகள் பார்த்தாச்சு. மூன்றாவது கால பூஜை வந்து கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து லிங்கோத்பவரோட பூஜை, அது வந்து ரொம்ப முக்கியமான பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட ஸ்டோரி பற்றின வீடியோவும் வந்து நான் ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணிட்டேன் ஆல்ரெடி. நேற்றுக்கு முந்தின நாள் வந்து அப்லோட் பண்ணேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அது பாருங்கள். அதில் ஒரு ஸ்டோரியே இருக்கும். சிவபெருமான் கூட யார் பெரியவன் சொல்லி இது பண்ண ஸ்டோரியே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இன்னும் வந்து நான்காவது கால பூஜை அதோட பலன்கள் தான் வந்து அப்லோட் பண்ணாமல் இருக்குது. அதுவும் வந்து கூடிய விரைவில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். மேபி நாளைக்கு டுமாரோ டே நாளைக்கு இல்லைன்னா நாளை மறுநாள் வந்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Stay tuned. Tata, bye, take care.